இங்கே ராதிகா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. அதுவும் ஃபோன் பண்ணி விஷயத்த பாக்கியா சொல்கிறதுனால விஷயம் கேள்விப்பட்ட வர ராதிகா துடிச்சு போய் நிற்க, அங்கே நிற்கிற எங்க ஈஸ்வரி கேள்வி மேலே கேள்வி கேட்டு எங்க ராதிகாவை நோகடிக்க, இன்னொரு பக்கம் எங்கள் பாக்கியா நீங்கள் வாங்கன்னு சொல்லிங்க தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் ஏன் இப்போ ஃபீல் பண்ணுறீங்க? எப்படியும் அத்தை கொஞ்ச நேரத்தில் நான் சாப்பிட கூட்டிகிட்டு போகிற நேரத்தில் நீங்கள் அவரை போய் பார்க்கலாம், கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது, இல்லை பாக்கியா, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நேற்று நான் அத்தனை டைம் எனக்கு கால் பண்ணார், ஆனால் நான் அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. அவர் மேலே அவ்வளோ கோவம் இருந்ததுனால தான் அந்த ஃபோனை நான் அட்டன் பண்ணாமலே விட்டுட்டேன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க. சரி, எனக்கு உங்கள் நிலைமை புரியுது, உங்கள் சுச்சுவேஷன் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, என்னால் உங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்க முடியுது, கொஞ்சம் கவலைப்படாமல் இருங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, ஆனால் அத்தைக்கு மட்டும் நீங்கள் வர வேண்டாம். அத்தை உங்களை பார்த்தாலே ரொம்ப கோவப்படுறாங்க, எல்லாம் அவங்க மகன் மேலே இருக்கிற பாசத்தினால தான், தயவு செஞ்சு நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் என் மேலே இருக்கிற தவறு தான் பாக்கியா, நான் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கவே கூடாதுல்ல, இப்போ வரைக்கும் நான் அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லும்போது, இப்போ எதுக்குங்க பழசை பற்றி பேசிக்கிட்டு, இப்போ நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை பார்க்க வந்திருக்கீங்க, அவர் உங்களுடைய ஹஸ்பண்ட். இங்கே நான் சொல்கிற மாதிரியும் இங்கே ஸ்டாஃப் மற்றவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரியும் நான் அவருடைய உயிரை காப்பாற்றுறதுக்கும் அப்படின்னு நினச்சி என் பசங்களை தான் நான் சைன் பண்ண சொன்னேன்னு கூட அந்த அவருடைய மனைவின்ற ஒரு அந்தஸ்தை பெறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எல்லாம் இல்லவே இல்லை. அதுவும் இல்லாமல் அதில் நான் சைன் பண்ணவும் ஆசைப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு புரியுது பாக்கியா அப்படின்னு சொல்லி எங்கள் பாக்கியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, சரி நான் அத்தையை சமாதானப்படுத்தி அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கோபியை போய் பாருங்கள், டாக்டர் கிட்ட நான் பேசிட்டு வரேன்னு சொல்லி அங்கே டாக்டரை போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வராங்க. அவங்கள போய் பார்க்க விடுங்க முதல்லன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு ஈஸ்வரி அந்த இடத்துல இருந்து சமாதானப்படுத்தி ஒரு வழியாக கூட்டிட்டு போகிறாங்க. எதுக்கு அத்தை டென்ஷன் ஆகுறீங்க, நீங்கள் முதல்ல வாங்க, ராதிகா வெளியில போயிட்டாங்கன்னு சொல்லி வெளியில கூட்டிட்டு வராங்க. கூடவே இனியாவையும் தனியாக கூட்டிட்டு போக, வாங்க முதல்ல டீ குடிக்கலாம், அதுக்கப்புறமா வரவங்களை பார்க்கலாம், இன்னும் டைம் இருக்குதா அவங்கள பார்க்கறதுக்குன்னு சொல்லி எங்கள் கோபியை மீட் பண்ண டைம் இருக்குன்னு போய் சொல்லி அங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. எழில் செழியன் ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரம் டாக்டர் வராங்க. டாக்டர் வராதை பார்த்துட்டு இங்கே பாக்கியா சொன்ன மாதிரி டாக்டர் வராங்க. இந்த நேரம் நம்ம கோபியை போய் பார்த்துட்டு வரலாம்னு நினச்சி ராதிகா டாக்டர் கிட்ட போய் பேசுகிறாங்க. டாக்டரும், ஓ அவங்க நீங்கள் தானாமா, சரி முதல்ல நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி இங்கே ராதிகாவை உள்ள அனுப்பி விடுறாங்க. கோபியை பார்க்கறதுக்காக உள்ள மீட் பண்ணுறதுக்காக ராதிகாவுமே போகிறாங்க. ராதிகா போகிறப்போ அங்கே கோபி கண் முழிச்சிருக்காங்க. ஆனால் மேலே மாஸ்க் போட்டிருக்கதெல்லாம் எடுக்க முடியலை. அப்படி எடுத்தாலுமே அவங்களால ரொம்ப நேரம் மூச்சு விட முடியாது. அது நல்லாவே டாக்டர் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ ராதிகா சொல்கிறாங்க, சரி கோபி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களை பார்த்தாகணும்னு தான் சொல்லி வந்தேன், என்னை மன்னிச்சிருங்க கோபி, நீங்கள் ஃபோன் பண்ணப்போ நான் எடுக்காமல் போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அழுகிறாங்க. நான் என்னை மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்லும்போது லேசாக அந்த மாஸ்க்கை எடுத்துட்டு, ஏன் ஃபோன் எடுக்கலை, என் மேலே அவ்வளோ கோவமான்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் இல்லை, எனக்காக நீங்கள் ஒரு வார்த்தை பேசலை, ஆனால் அந்த இடத்துல உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் ஓடுனது எனக்கு தாங்க முடியலை, அதுக்காக தான் நான் கோவத்தோட இருந்தேன், மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நான் தான் முன்னாடி ஓடி வந்து நின்று இருக்கணும், என்னை மன்னிச்சிருங்க கோபின்னு சொல்லி அழுகவும் செய்கிறாங்க. ஓகே ராதிகா ப்ளீஸ் அழுகாதன்னு சொல்லி ராதிகாவை சமாதானப்படுத்திட்டு அம்மா அப்புறம் ராதிகா பாக்கியெல்லாம் எங்கன்னு சொல்லி கேட்குறப்போ எல்லாரும் வெளியில தான் இருக்காங்க, என்னைய உங்களை பார்க்க கூட உங்கள் அம்மா அனுமதிக்கவே இல்லை தெரியுமா, என்னை அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, நான் தான் என்னால் தான் நீங்கள் இப்படி இந்த நிலைமையில வந்து படுத்திருக்கீங்கன்னு என்னை எல்லாருமே திட்டுறாங்க கோபின்னு சொல்லும்போதும், ப்ளீஸ் ராதிகா அம்மா இந்த சுச்சுவேஷனில் என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ அந்த கோவத்தையெல்லாம் உங்ககிட்ட காட்டுறாங்க, ஆனால் நான் இந்த நிலைமையில இப்படி படுத்துறதுக்கு காரணமே அந்த பாக்கியா தானேன்னு சொல்லும்போது என்ன கோபி சொல்கிறீங்கன்னு இங்கே ராதிகா ரொம்ப அதிர்ச்சியில் கேட்க, ஆமாம் இதுக்கெல்லாம் காரணம் அந்த பாக்கியா தான். பாக்கியாவை மட்டும் என் லைஃப்பில் வராமல் இருந்திருந்தா நம்ம எப்போதோ கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்திருக்கலாம். அவன் என் லைஃப்பில் வந்ததுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை. என் பொண்ணு சொன்னதை கேட்டு நான் மனசு உடைஞ்சு போயிட்டேன். அந்த இடத்துல குழந்தைங்க மனசில் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு நானும் பாக்கியாவும் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்கும். இந்த பாக்கியா மட்டும் இல்லைன்னா என் லைஃப் நல்லா இருந்திருக்கும். அவள் என் உயிரை காப்பாற்றிட்டா அப்படின்றதுக்காக நான் அவளை தூக்கி வச்சு கொண்டாட முடியாதுல்ல அப்படின்னு எங்கள் ராதிகாவை பார்த்து கோபி சொல்லவும் செய்ய, அவங்க உங்க உயிரை காப்பாற்றிருக்காங்க, இப்போ வரைக்கும் அவங்களுடைய மனசில் எந்த எண்ணமும் இல்லை, எந்த கெட்ட எண்ணமும் இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு 5 மினிட்ஸ் அவங்கக்கிட்ட பேசும்போதே நான் அவங்கள பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு தெரியல, ஆனால் அவள் மனசு முழுக்க வஞ்சகம் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் அவன் என் மேலே இருக்க கேஸை வாபஸ் வாங்கணும்னு நினச்சாலாம் இல்லையே, எப்படி இருந்தாலும் இவனுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்ச கையோட திரும்ப அவனை கொண்டு போய் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கணும், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், இந்த எண்ணத்தில் தானே இருக்கான். இங்கே பார் ராதிகா, எனக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை தான். ஏன்னா எனக்கு மயூ இனியான்னு சொல்லி 2 பசங்க இருக்காங்க. அவங்களோட கல்யாணம் வரைக்குமாவது நான் உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ இந்த பாக்கியா இறந்தானா இவளால் எனக்கு பிரச்சனை தான். முக்கியமாக இங்கே இனியா கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல இருக்க முடியலை. அவளுக்கு நானும் வேணும் அம்மாவும் வேணும்னு சொல்கிறான். 2 பேரும் எப்படி ஒன்றா சந்தோஷமாக இருக்க முடியும்? அது நடக்கவே நடக்காது. அதனால எங்கள் பாக்கியாவே இல்லாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லி எங்கள் ராதிகாவை பார்க்க, கோபி நீங்கள் பேசுறது சரியா, நீங்கள் பேசுறது சரியான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு ராதிகா, இந்த நேரத்தில் நீ தான் எனக்கு உடந்தையாகவும் துணையாகவும் இருக்கணும். தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் நீ என்னைய கம்பல் பண்ணாத. நான் எப்படியும் அம்மா என்னைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக தான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நீ பிரச்சனை பண்ணக்கூடாது. அவங்க என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அங்கே இருந்தே எங்கள் பாக்கியாவை நான் யாருமே இல்லாமல் வெறுக்கிற அளவுக்கு அவளை தனியாக நிற்க வைக்க தான் போகிறேன். மொத்த குடும்பமும் என் பக்கம் சாயணும். இதுதான் எனக்கு கிடைச்ச ஒரே வழி. அவள் என்னை காப்பாற்றிட்டேன்னு நினச்சும் நான் அவளுக்கு நன்றி சொல்வேன்னு நினச்சும் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். ஆனால் அவளுக்கு நான் அந்த வீட்டுக்கு போய் வைக்க போகிற பெரிய ஆப்பான்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் ராதிகா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே அந்த பைப் டியூப்பை வந்துட்டு லேசாக எடுத்து விட்டுறாங்க தூரமாக. எடுத்து விட்ட உடனே இங்கே கோபியால் அதை எடுத்து வைக்க கூட முடியல. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, கையை கூட சரியாக அசைக்க முடியலை. கையில் இன்னொரு பக்கம் வந்துட்டு ட்ரிப்ஸ் ஏற்றிருக்காங்க. இன்னொரு கையை வந்து எடுக்கக்கூட முடியாத அளவுக்கு எங்கள் ராதிகா படிச்சுங்கிறாங்க.
இதனால கோபி வந்துட்டு மூச்சு விட முடியாம திணறாங்க. இதை பார்த்துட்டே இருக்காங்க ராதிகா. பார்த்துட்டு ஓரளவுக்கு மேல ரொம்ப நேரமா அங்க மூச்சு விட முடியாம தவிக்கிற எங்க கோபியையும் கவனிக்கிறாங்க. கோபியை பார்த்துட்டே இருக்க எங்க ராதிகா சட்டுன்னு அந்த மாஸ்க் எடுத்து இங்க கோபியோட முகத்துல மாட்டி விட்டு அப்பதான் பாக்குறாங்க. அப்பதான் அவருக்கு பெருமூச்சு நிம்மதி வருது, தனக்கு உயிர் வந்தது நினைச்சு. என்ன ராதிகா என்ன கொலை பண்ண தயங்கிட்டேன்னு சொல்லும்போது கட்டின புருஷன் கூட பார்க்க மாட்டேன், இந்த நிலைமையில நீங்க இருக்கீங்களே நினைச்சு ஓடி பதறி அடிச்சு ஓடி வந்தா இப்ப கூட உங்க பழி வாங்குற குணம் குறையவே இல்லைல. உங்களை காப்பாத்தின பாக்கியாவையே நீங்க மொத்தமா நிலக்குலைய வைக்கணும், தனியா நிக்க வைக்கணும்னு நினைக்கிற நீங்கெல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது. இப்பவே உங்களை பத்தின எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லி உங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்க தான் போறேன். எங்க பாக்கியாவே சும்மா விட்டாலும் நான் சும்மா விட போறதில்லைன்னு சொல்லி ரொம்ப ஆவேசமா கோவமா வெளியில வராங்க. அப்போதான் எங்க பாக்கியா எப்படியும் போயிருப்பாங்கன்னு சொல்லி எங்க ஈஸ்வரியை வெளியில கூட்டிட்டு வராங்க, போய் அவரை பார்க்கணும்னு சொல்லி. அப்போ வெளியில வர ராதிகா கோவமா நிக்கிறத பார்த்துட்டு, நீ எப்ப இங்க வந்த? போயிட்டேன்னு தானே சொன்ன பாக்கியா நீ, இப்ப இவன் எங்க வந்தா? ஆமா இவ உள்ள போயிட்டு வரா, இவ போய் எதுக்கு என் பையனை பார்க்கணும்னு சொல்லும்போதும், உங்க பையனை பார்த்து பேசிட்டு சந்தோஷமா நான் 4 வார்த்தை பேசிட்டு வரலான்னு போனா, ஆனா அந்த மனுஷன் இப்ப வரைக்கும் திருந்தவே இல்லை. இப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த உலகத்துல இருக்கிறது ஒண்ணுதான், இல்ல இல்லாம இருக்கிறதும் ஒண்ணுதான்னு சொல்லும்போது, ஏய் என்ன பேச்சு பேசுற நீ அடிக்க கையை ஓங்குறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரிய கையை தடித்து விட்டு தள்ளி விட்டு சொல்றாங்க, இங்க பாருங்க பாக்கியா, இப்ப கூட அவர் தெரிந்திருப்பாருன்னு நினைச்சு ஓடி வந்தேன். ஆனா அவர் பேசுற பேச்சுக்கெல்லாம் அவர் இப்பன்னு இல்லை எப்போதுமே திருந்த மாட்டாரு. என்னெல்லாம் என்கிட்ட பேசினார் தெரியுமான்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்ல, இதை கேட்ட செழியன், எழில், இனியா, ஈஸ்வரி, பாக்கியான்னு அதிர்ந்து போய் இங்க பாக்கியா ராதிகாவையும் பாக்குறாங்க. ராதிகா விஷயத்த சொல்லிட்டு, இப்படிப்பட்ட மனுஷன் இங்க வெளியில இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த நிலைமையில கூட அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள போய் இருந்தாதான் இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் புத்தி வரும். மரணத்தோட வாசல் வரைக்குமே போயிட்டு வந்தாலும் இந்த ஆளுக்கெல்லாம் புத்தியே வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராதிகா ரொம்ப ஆவேசமா கிளம்பி போக எங்க பாக்கியா திகச்சு போய் பாக்குறாங்க ஈஸ்வரிய. இப்ப சொல்லுங்க அத்தை, இவர் மேல நான் இறக்கப்படணும்னு நினைக்கிறீங்களா, இவர் மேல இருக்கிற கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லும்போது வா பாக்கியான்னு சொல்லி கையை பிடிச்சு இழுத்துட்டு உள்ள போறாங்க. எல்லாமே உள்ள போக, கோபி என்னடா கோபி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, அம்மா நான் என்னம்மா பண்ணேன், நானே இப்போதான் ஹார்ட் சர்ஜரி முடிச்சு படுத்திருக்கேன், நான் என்னம்மா பண்ணேன், எதுக்குமா என்கிட்ட இப்பயும் கோவப்படுறீங்கன்னு சொல்லும்போது, என்னடா உன் பொண்டாட்டி ராதிகா என்னென்னமோ சொல்லிட்டு போறா, நீ எதுவுமே தெரியாதது போல என்கிட்ட நடிக்கிற அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, அம்மா அவ சும்மா ஏதாவது சொல்லிட்டு போவா, அவ சொல்றதெல்லாம் கேட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க கோபி. ஆனா அதையெல்லாம் காதுல வாங்கிக்காத எங்க பாக்கியாவும் சரி மற்ற பசங்களும் சரி எல்லாரும் கோபியை வந்து கோவத்தோட முறைச்சு பார்க்கவும் செய்றாங்க. என்ன டாடி இப்போ கூட நீங்க உங்க மனசுல இருக்க பகையை தூக்கி போடவே இல்லைல்ல, எங்க மேல இருக்க பாசெல்லாம் பொய் தானே, நீங்க இப்படியே இருங்க டாடி, ஆனா உங்க உயிரை காப்பாத்துற அம்மாவுக்கு நீங்க திருப்பி செய்யற விஷயம் இதுதானே, ஆனா இப்பதான் உங்களை பத்தி நான் முழுசாவே புரிஞ்சுக்கிட்டேன், இப்படிப்பட்ட நீங்க எங்க கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வானம் போகலாம் அப்படின்னு எங்க தன்னுடைய அண்ணனை பிடிச்சு இழுத்துட்டு போக, நீ எல்லாம் என்னைக்குமே திருந்த மாட்டடா. உனக்காக உன் பக்கம் நின்னல என் பையன்னு சொல்லி எனக்கு அந்த அவமானத்தை நல்லாவே தேடி கொடுத்துட்ட. இவங்க கிட்டலாம் நான் எந்த முகத்தை வச்சுட்டு பேசுவேன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோடா, எனக்கு எப்போதுமே பாக்கியா தான் முக்கியம். பையன்ற ஒரு உறவுக்காக உன்னை தேடி வந்தாலும், அந்த பாசத்துக்காக உன் தேடி வந்தாலும், ஆனால் அந்த பாசமோ அன்போ உன் மனசில் கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. எங்களை யூஸ் பண்ணி எங்கள் பாக்கியா பழி வாங்கணும்னு நினைக்கிற, அதுதான் இப்போ வரைக்கும் மனசில் ஓடிட்டே இருக்கு. நீ இப்படியே இரு கோபி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியை திட்டிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி வா பாக்கியா போகலாம், இனிமேல் இந்த இடத்துல நமக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே ராதிகாவும் நின்றுட்டே இருக்காங்க வெளியில். இப்போனாலும் புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்கள் பையனை பற்றி? உங்கள் பையனை கல்யாணம் பண்ணதுக்கு பாக்கியா ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டாங்க, இப்போ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி இங்கே திட்டிட்டு ராதிகாவும் நின்றுட்டு இருக்கேன். இங்கே ராதிகாவை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியலை ஈஸ்வரியால். எல்லாருமே அப்படியே கொஞ்சம் ரொம்ப கஷ்டத்தோட அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உள்ளே போய் கோபியை பார்க்கறதுக்காக போகிற ராதிகாவை கோபி திட்டவும் செய்கிறாங்க. உன்னை நம்பி ஒரு விஷயத்த சொன்னா நீ ஏன் ராதிகா இப்படி செஞ்ச, ஏன் ராதிகா அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க. நான் நியாயமாக இருக்கேன் கோபி, யாருக்கும் அநியாயம் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு என்றைக்குமே வந்ததில்லை. இப்போ தான் தோணுது எதுக்காக பாக்கியா உங்களை டிவோர்ஸ் பண்ணாங்கன்னு. இப்போ நானுமே டிவோர்ஸ் பண்ணுற நிலமையில தான் இருந்தேன். ஆனால் அப்படி ஒரு விஷயத்த செஞ்சால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்கல்ல. கடைசி வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னா அதுக்கு நான் இப்போ கொடுக்குற ஒரே தண்டனை உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கக்கூடாது. அதே போல் இனி என்னெல்லாம் செய்யணும், நீங்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன். நீங்கள் எப்படி இருப்பீங்க, எங்கே போகிறீங்கன்ற எல்லா விஷயத்தையும் நான் முடிவு பண்ணுறேன். நீங்கள் இனி யார் விஷயத்துலையும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் கோபிக்கு கண்டிஷனை போட்டு கோபியை கடுமையாக முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க. இந்த மனுஷன்லாம் என்றைக்குமே திருந்த மாட்டான்ற ஒரு கோவத்தோட பார்த்துட்டே இருக்காங்க.